என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் இணைந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் முன்னணி வகிக்கப் போகிறார்கள் என்பதை தொடர்பான ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறும். அதிமுக கூட்டணி 0 இடங்களில் வெற்றி பெறும். இனிதான் சொல்ல போறதா ரொம்ப முக்கியமான செய்தி. பாஜக, அதாவது அண்ணாமலை என்ன சொல்லிட்டு இருக்காரு, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையில தான் போட்டின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அந்த அண்ணாமலைக்கு, அந்த பாஜகவிற்கு, விஸ்வகுருவுக்கு, அரசியல் சாணக்கியன் amithsha விற்கு தமிழ்நாடு சொல்லக்கூடிய கருத்து கணிப்பு என்னவென்றால்,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் இணைந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் முன்னணி வகிக்கப் போகிறார்கள் என்பதை தொடர்பான ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி 40 இடங்களிலும் வெற்றி பெறும். அதிமுக கூட்டணி 0 இடங்களில் வெற்றி பெறும். இனிதான் சொல்ல போறதா ரொம்ப முக்கியமான செய்தி. பாஜக, அதாவது அண்ணாமலை என்ன சொல்லிட்டு இருக்காரு, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையில தான் போட்டின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அந்த அண்ணாமலைக்கு, அந்த பாஜகவிற்கு, விஸ்வகுருவுக்கு, அரசியல் சாணக்கியன் amithsha விற்கு தமிழ்நாடு சொல்லக்கூடிய கருத்து கணிப்பு என்னவென்றால் 40 இடங்களிலும் பாஜக டெபாசிட் இழக்கும் என்று சொல்லியிருக்கிறார். இது லயோலா கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர்கள் எடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்பினுடைய RESULT. அதுல அவங்க தெளிவாக மற்றொரு விஷயத்தை சொல்றாங்க. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி 54% வாக்குகளை அள்ளும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதிமுக 20% வாக்குகளை எடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி, அதாவது பாமக, இதெல்லாம் இது வச்சுட்டு நீங்க பாஜக மட்டும் தனியா அவன் என்ன சொல்றான் அப்படின்னா 3.5% வாக்குகள் மட்டும்தான் பெறும் என்று சொல்லப்படுகிறது.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, 2019 பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடுகையில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி ஏறத்தாழ கடந்த முறை 53.15, இந்த முறை 54% வாக்குகள், அதாவது வளர்ந்திருக்கிறது. ஏறத்தாழ 1% வாக்கு வங்கியை அதிகரித்திருக்கிறது இந்தியா கூட்டணி. அதிமுக கூட்டணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 30% வாக்குகளை வாங்கியது. ஆனால் இந்த முறை அது 20% குறையும் என்று சொல்லப்படுகிறது. பாருங்களேன், அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி modi யோடு கூட்டணி வைத்ததற்கு தமிழக மக்கள் கொடுக்கக்கூடிய சாட்டை அடியது. இப்ப கூட பாருங்களேன், எந்த பிரச்சார கூட்டத்திலேயாவது எடப்பாடி modi யினுடைய மிகப்பெரிய ஊழலை, modi அரசினுடைய மக்கள் விரோத செயல்களை பற்றி எந்த அளவுக்கு பேசுறாரு? ஒண்ணுமே கிடையாது. இங்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சரியில்லை, திராவிட முன்னேற்ற கழகம் சரியில்லை அப்படின்னு சொல்றதே ஒழிய எதிர்க்கப்பட வேண்டியது யார்? modi யும் modi யினுடைய கட்சியும் தான் இல்லையா? அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா 2019 பாஜக வாங்கிய வாக்கு சதவீதம் வந்து 3.6%. இந்த முறை அது 3.5% குறையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அண்ணாமலை பதவியேற்றதற்கு பிறகு பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வருகிறது தமிழ்நாட்டில் என்பதுதான் உண்மை. இது மட்டுமல்ல, இன்னொரு விஷயத்தை சொல்றேன் நான். அதாவது CSDS என்று சொல்லக்கூடிய நிறுவனம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, 79% இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் பாஜகவிற்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. 79% இந்து சகோதரர்கள். கடந்த முறை உங்களுக்கு தெரியும், 300க்கும் அதிகமான இடங்களில் பாஜக வெற்றி பெற்ற போது அவர்களுடைய வாக்கு வங்கி எவ்வளவு? ஏறத்தாழ 33% இல்லையா? அப்படி என்றால் 67% அப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் modi க்கு எதிராக வாக்களித்தார்கள். இந்த முறை நீங்கள் பார்த்தீர்களானால் பாஜகவிற்கு எதிராக 79% இந்து சகோதரர்கள் வாக்களிக்கிறார்கள் என்பது CSDS நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அவர்களுடைய கருத்து கணிப்பினுடைய தகவல். அப்படி என்றால் இந்த முறை பாஜக இந்தியா முழுவதும் 20% குறைவான வாக்கு வங்கியை பெற்ற கட்சியாக மாறிவிடும் என்று இந்த கருத்து கணிப்புகள் சொல்கிறது. அதனாலதான் நான் உங்களுக்கு சொன்னேன், News வீக் என்று ஒரு இதழ் யூஎஸ்ல இருந்து வரக்கூடிய இதழ், இதற்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு நம்முடைய பிரதமர் modi. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ஆட்சிக்கு எதிராக இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, ஆட்சிக்கு எதிரான அலையெல்லாம் இங்கே வீசல. ஆனால் 400 இடங்களை பத்தியெல்லாம் அவர் பேசவே இல்லை. மீண்டும் ஆட்சிக்கு வருவோம், 400 இடங்களுக்கு மேல் வருவோம் அப்படிங்கிறது சொல்லலை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், த்ருவ் ரத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞன் வெளிநாட்டுல இருந்து வீடியோ போடுறான், யூடியூப் நம்ம போடுற மாதிரி யூடியூப் சேனல்ல வீடியோ போடுறான். அவனுடைய வீடியோ எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கோடிக்கணக்கில் இந்திய மக்களால் பார்க்கப்படுகிறது. கோடிக்கணக்கில், நீங்க நல்லா பாத்துங்க, கோடிக்கணக்கில் modi க்கு எதிரான வீடியோவை இந்திய மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது பாஜகவிற்கு கொடுக்கக்கூடிய சிக்னல் என்னது?
நீ கிளம்பு, காத்து வரட்டும் அப்படிங்கிறதா அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். அதாவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா யோகேந்திர யாதவ் உங்களுக்கு தெரியும், மிகச்சிறந்த தேர்தல், அதாவது தேர்தல் கருத்து கணிப்புகள் தொடர்பாக மிக துல்லியமாக பேசக்கூடிய ஒரு மிக முக்கியமான நபர். ஆம் ஆத்மி கட்சியில அரவிந்த் கெஜ்ரிவால் கூட எல்லாம் சேர்ந்து இருந்தவர். அவர் இன்றைய தினம் சொல்லியிருக்கார், மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் பாஜகவுடைய ரொட்டி துண்டுகளுக்காக, எலும்பு துண்டுகளுக்காக ஆசைப்பட்டு அவர்கள் ஒளிபரப்பிக் கொண்டிருப்பதை பார்த்து நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தால் அது அல்ல நடக்கப் போவது. ஏனென்றால் மக்கள் வேறு விதமாக சிந்திக்கிறார்கள் என்று மிக துல்லியமாக சொல்லி இருக்கிறார். அந்த அளவிற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு அலை modi க்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக இந்தியா முழுவதும் அலையடித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. இன்னைக்கு பாருங்க, அதனாலதான் modi இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கார் பாருங்க, ஏறத்தாழ ஒரு வருடத்திற்கு பிறகு மணிப்பூரை பற்றி வாய் திறந்திருக்கிறார் <laughs> பாருங்க. அதாவது அந்த மண்ணில் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 25,000த்திற்கும் அதிகமான மணிப்பூரை சார்ந்த மக்கள் வாக்களிக்க முடியாமல் முகாம்களில் இருக்கிறார்கள். நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. இந்த நேரத்துல ஏன் modi இப்படி பேசுறார், என்ன பேசுறார் அப்படின்னா, மணிப்பூர் மாநிலத்தில் கலவரம் வந்து அடங்குவதற்கு அல்லது இன்றைய ஒரு அமைதி வருவதற்கு காரணம் ஒன்றிய அரசு தலையிட்டதால் தான் என்று சொல்கிறார். இதுவும் ஒரு மிகப்பெரிய பொய். அங்க அமைதியெல்லாம் திரும்பி இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. சரியான ஒரு பரிபூர்ணமான அமைதி திரும்பி இருக்கா அப்படின்னா கிடையாது. ஆனால் மணிப்பூரை பற்றி modi யை பேச வைத்திருக்கிறார்கள் இந்திய மக்கள். அங்கதான் இந்திய மக்களுடைய வெற்றிங்கிறது. அதான் வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்வது. தன்னுடைய சகோதரர்களுக்கு இல்லையா, தங்களுடைய சகோதரர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களுக்காக இந்திய மக்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். modi க்கு வாக்களிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனாலதான் modi இன்றைக்கு மணிப்பூரை பற்றி பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதுதான் இந்திய மக்கள். அவர் நீங்க என்னதான் பண்ணுங்க, நீங்க என்னதான் பண்ணுங்க, பாஜக RSS என்னதான் திட்டம் போட்டாலும் இந்தியாவுடைய இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற சிந்தனைக்கு நீங்கள் ஏதாவது செய்ய நினைத்தால் மக்கள் திருப்பி அடிப்பார்கள் என்பதற்கு modi ஆட்சி 2024 வீட்டிற்கு அனுப்பக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள் மிக முக்கியமானவையாகப்படுகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.